தினம் ஒரு திருக்குறள் பொருளும் குறளும் என்கிற வகையில் இன்று சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீத்து. இதன் மூலமாக வள்ளுவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உலகை வலம் வரும் புகழை விரும்பி உயிரை பொருட்டாக எண்ணாத வீரர் கழல் கட்டுதல் பேரழகு செய்யும் தன்மையாம் என்பது இக்குறளின் கருத்தாக இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் பொருளும் குறளும் என்கிற வகையில் இன்று சுழலும் இசை வேண்டி வேண்டா உயிரார் கழல் யாப்பு காரிகை நீத்து. இதன் மூலமாக வள்ளுவர் நமக்கு என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உலகை வலம் வரும் புகழை விரும்பி உயிரை பொருட்டாக எண்ணாத வீரர் கழல் கட்டுதல் பேரழகு செய்யும் தன்மையாம் என்பது இக்குறளின் கருத்தாக இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்து.